ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். ஓம் நம சிவாய. நாம் நல் ஆயுளை பெற அமிர்தகடேஸ்வரர் கோயில் திருக்கடவூர். இறைவன் பெயர் அமிர்தகடேஸ்வரர், இறைவி பெயர் அபிராமி. புராண வரலாறு. பிரம்மா ஞான உபதேசம் பெற விருப்பம் கொண்டு சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் வில்வ விதை ஒன்றை கொடுத்து அவ்விதை நடப்பட்ட ஓர் முகூர்த்தத்துக்குள் எந்த இடத்தில் முளை விடுகிறதோ அங்கு தன்னை வழிபடும்படி தெரிவிக்கிறார். பிரம்மாவும் அந்த விதையை பல இடங்களில் நட்டு பார்த்தார். திருக்கடவூரில் முளைவிடக் கண்டார். இதனால் இத்தலம் வில்வவனம் என பெயர் பெற்றது. நாம் இப்பொழுது தல வரலாறை பற்றி பார்ப்போம். மிருகண்ட முனிவரும் அவரது மனைவியும் புத்திர பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். அவர்கள் பக்திக்கு மெச்சிய இறைவன் அவர்கள் முன் தோன்றி ஆயிரம் ஆண்டுகள் வாழும் துர்குணங்களுடன் நிறைந்த மகன் வேண்டுமா அல்லது பதினாறே வயது வரை மட்டும் வாழும் தலை சிறந்த மகன் வேண்டுமா என்று கேட்க மிருகண்ட தம்பதியரும் பதினாறு வயது மகனே வேண்டும் என்று வரம் கேட்டனர். மிருகண்ட தம்பதியருக்கு இறைவன் அருள் தந்து பிறந்ததே மார்க்கண்டேயர் என சிறந்த சிவபக்தராக விளங்கினார். அவருக்கு வயது பதினாறு நடக்கும்போது அவரின் பெற்றோர் இறைவன் கூறியபடி விதிக்கப்பட்ட ஆயுள் பதினாறு வயதுதான் என்பதை மார்க்கண்டேயருக்கு கூறினர். சிவபெருமானே அவரின் ஆயுளை காக்க முடியும் என்று மார்க்கண்டேயர் ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசித்து வரும்போது திருக்கடவூர் வந்து சேர்ந்தார். அவர் திருக்கடவூர் தலம் வந்தபோது அவருடைய ஆயுள் முடியும் நாள் நெருங்கியது. யமன் தன் பணியை முடிப்பட்டு கொண்டிருந்த லிங்கத்தை ஆறத் தழுவிக் கொண்டார். யமனும் பாசக்கயிற்றை லிங்கத்துக்கும் சேர்த்து வீசினான். இறைவன் சிவபெருமான் தன்னுடைய பக்தனை காப்பாற்ற லிங்கத்திலிருந்து திரிசூலத்துடன் வெளிப்பட்டு காலனை சூலாயுதத்தால் கொன்று காலனுக்கு காலனாக காலசம்மார மூர்த்தியாக விளங்கினார். பின்பு பூதேவி, பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகியோரின் வேண்டுதலுக்கிணங்க யமனை உயிர்ப்பித்து அருள் புரிந்தார் என்று தல புராணம் கூறுகிறது. சிவபெருமானின் எட்டு வீர செயல்களுள் காலனை கடித்த இந்த வீரச் செயலும் ஒன்று. தலத்தின் சிறப்பு அம்சம் கார்த்திகை மாத சோமவாரத்தில் நாள்களில் மூலவர் சன்னதிக்கு எதிரில் உள்ள சங்கு மண்டபத்தில் வலம்புரி சங்குகளுடன் கூடிய ஆயிரத்தெட்டு சங்குகள் வைத்து இறைவனுக்கு அபிஷேகம் நடைபெறும். அச்சமயத்தில் மட்டுமே இறைவன் திருமேனியை வஸ்திரம் ஏதுமின்றி தரிசிக்க முடியும். காலன் பாசக்கயிற்றின் மேலே விழுந்ததால் ஏற்பட்ட அடையாளத்தை தழும்புகளாகவும் காலனை சம்மாரம் செய்யும் பொருட்டு லிங்கத்திலிருந்து வெடித்து தோன்றியதால் லிங்கத்தின் உச்சியில் ஏற்பட்ட பிளவும் நன்றாக தெரியும். அதேபோல் முன் மண்டபத்தில் உள்ள காலசம்மார மூர்த்தியின் செப்பு சிலை வடிவமும் சிவலிங்கமும் இரண்டாக பிளந்து அதிலிருந்து திரிசூலம் ஏந்திய கையுடன் சிவபெருமான் வெளிப்படும்படி தத்ரூபமாக அமைந்துள்ளது. இந்த காலசம்மார மூர்த்திக்கு ஆண்டுக்கு பதினோரு முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். அவ்வாறு அபிஷேகம் நடைபெறும் போது இறைவனின் திருமேனி அழகினை கண்டுகளிக்க முடியும். அறுபது வயது தொடங்கும் போது உக்ரரத சாந்தியும், அறுபத்தோரு வயது தொடக்கத்தில் சஷ்டியப்த பூர்த்தி சாந்தியும், எழுபத்தி ஓரு வயது தொடக்கத்தில் பீமரத சாந்தியும், எண்பது வயது தொடக்கத்தில் சதாபிஷேகமும் செய்து கொள்கின்ற தம்பதிகளை இத்தலத்தில் நாம் நிறைய பார்க்க முடியும். திருக்கடவூர் தலத்தில் இப்படிப்பட்ட சாந்திகள் செய்து கொள்வது காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வருவதும் ஒன்றாகும். எல்லோரும் மார்க்கண்டேயனைப் போல் என்றும் பதினாறு வயதுடன் மரணத்திலிருந்து தப்ப முடியாது. இருப்பினும் நாம் எதிர்கொள்ளும் மரணம் துன்பத்தை தராமல் இருக்க இத்தலத்துக்கு இறைவனை வழங்கி வழிபட்டு நாம் நலம் பெறலாம். திருக்கடையூர் சென்று அமிர்தகடே
காசி, மதுரை, திருநாரையூர் ஆறு க்ஷேத்திரங்களும் பிள்ளையாருடைய ஆறு படை வீடு. மூணாவது படை வீடு இந்த கோவிலில் இருக்கிற கள்ள விநாயகர் ரொம்ப விசேஷமான பிள்ளையார். மற்ற கோவில்லாம் பிள்ளையார் சன்னதி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்னாடியே இருக்கும், பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலில் விநாயகர் பெருமான் ஓரமா இருக்கிற காரணம் என்னன்னா அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வந்ததுனால.
அமைதியா இருக்காரு.
அதனால இந்த ஆலயத்துல ரொம்ப விசேஷம். அது கள்ள விநாயகர். சமஸ்கிருதத்துல வந்து சோர கணபதினு பேரு. சோரம் அப்படின்னா திருடுதல்னு அர்த்தம். அதனால ரொம்ப விசேஷம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கலாம் கள்ள விநாயகர் பெருமான். வந்தே சோர கணாதீசன்.
இங்கு கோவிலில் கருவறையில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறை சுற்றுப்பிரகாரத்தில் முருகன், லட்சுமி, சோம கந்தர், நடராஜர், வில்வனேஸ்வரர் வில்வனேஸ்வரர், பைரவர், பஞ்சபூத லிங்கங்கள், சூரியன், அகத்தியர், சப்த கன்னியர்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சந்ததிகள் உள்ளன. இவ்வாலயத்தில் நவகிரக சந்நிதியும் இல்லை. இறைவன் கருவறைக்கு முன்னால் உள்ள மண்டபத்தில் காலசம்மார மூர்த்தியின் செப்புச்சிலை உருவம் பார்த்து தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். காலன் காலடியில் தலைகீழாக விழுந்து கிடக்கின்றான். காலசம்மாரமூர்த்தி வலது காலை ஊன்றி இடது காலை உயர்த்தி யமனை உதைக்கும் நிலையில் காணப்படுகிறார். மார்க்கண்டேயர் அருகில் கூப்பிய கரத்துடன் நிற்கின்றார். பிறகு யமனுக்கு மன்னிப்பு கொடுத்து சிவபெருமான் யமனை தன் சன்னதி எதிரே இருக்க செய்துவிடுகிறார். எருமை வாகனத்துடன் கரம் கூப்பியவாறு நிற்கும் யமனுக்கு சிறு கோவில் உள்ளது. யமனுடைய பாசக்கயிற்று பட்டதால் லிங்கத்தின் உச்சியில் ஒரு பிளவும் மேனியில் ஒரு தழும்பும் காணப்படுகிறது. இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு அன்னை அபிராமி சன்னதி உள்ளது. சரஸ்வதி தேவிக்கும் அபிராமி பட்டருக்கும் அருள் புரிந்தவாள் இந்த அன்னை அபிராமியே. இவ்வூரில் வாழ்ந்து வாழ்ந்ததாக பட்டர் ஒரு பட்டர் ஒருவர் அன்னை அபிராமியின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். பக்தி அதிகரிக்க உன்மத நிலையில் இருப்பார். அவ்வாறு இருந்த சமயம் ஒருமுறை தஞ்சை மன்னர் இரண்டாம் சரபோஜி இவ்வூர் வந்தபோது இந்த பட்டரை பார்த்து இன்று என்ன திதி என்று கேட்கின்றார். அன்னை நினைவிலிருந்த பட்டர் அமாவாசை பௌர்ணமி திதி என்று தவறாக கூறிவிடுகின்றார். பட்டரை பற்றி தவறான கருத்துகள் மன்னரிடம் கோவில் அர்ச்சகர்கள் ஏற்கனவே கூறியிருந்தனர். இதனால் கோபமுற்ற மன்னர் அன்றிரவு பௌர்ணமியை காணாவிட்டால் பட்டருக்கு தண்டனை அளிக்கும்படி என்று கூறிவிடுகிறார். அதேபோல் அபிராமி பட்டர் அன்னை அபிராமி மீது நூறு பாடல்கள் கொண்ட அந்தாதி பாட அமாவாசை அன்று பௌர்ணமி தோன்றியது. எழுபத்தி ஒன்பதாவது பாடலின் போது அன்னை அபிராமி தனது காதில் இருந்த தோடு ஒன்றை கழற்றி ஆகாயத்தில் வீச அது பௌர்ணமி இரவு பூர்ண சந்திரனாக காட்சியளித்தது. இவ்வாறு பட்டருக்கு அருள் செய்த இந்த அன்னை அபிராமியை வழிபடுவோர் எல்லா நலன்களும் பெறுவார் என்று இந்த கோவிலின் ஐதீகமாகும். அன்னை அபிராமி திருத்தலம் நாம் இப்பொழுது உள்ளே செல்கிறோம். அபிராமி பட்டர் வணங்கிய அன்னை அபிராமி திருத்தலம். உள்ளே கொடிமர தரிசனம் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்னை அபிராமி தரிசனம் காண மக்கள் உள்ளே செல்கிறார்கள். கொடிமரத்தின் முன்னின்று நாம் வணங்கிக் கொண்டு அன்னை அபிராமி தரிசிக்கிறோம். இப்பொழுது எண்பது வயது சதாபிஷேகம் செய்து கொள்கின்ற தம்பதியரின் காட்சியை பார்க்கின்றோம். கஜமுக வாகனாக விளங்கும் யானை வாகனம் தரிசனம் கொள்வதும், சதாபிஷேகம் மற்றும் பிரம்மாந்தி சாந்தியும் சஷ்டி அப்தி பூர்த்தி சாந்தியும் செய்து கொள்ளும் தம்பதியர்களை நாம் பார்க்கலாம். இவர்கள் ஆயுள் ஆரோக்கியம் வேண்டி இத்தலத்தில் அனைவரும் ஒன்று கூடி இங்கு பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் அறுபது வயதில் முடிந்த பிறகு இத்திருமண நிகழ்வு செய்து கொள்வது இங்கு சிறப்புற்று நடைபெறுகிறது. ஏனென்றால் பிள்ளைகள் தந்தை தாய் திருமணத்தை பார்க்க முடியாது. அதனால் அறுபது வயது முடிந்த பிறகு பிள்ளைகள் தாய் தந்தைக்கு தன் கண்முன்னே திருமணம் செய்து அவர்களுக்கு நோய் நொடி நீங்கி ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக பிள்ளைகள் இங்கு வந்து சிறப்புற்று இத்திருமணத்தை செய்து வைக்கிறார்கள். இப்படி ஒரு ஸ்தலத்தை நாம் கண்டு களிப்போமாக, தரிசனம் பெறுவோமாக. ஓம் நம சிவாய. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ அப்பன் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.